மாண்பு உறுப்பினர் GK Mani.
மாண்புமிகு பேரவை துணைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் உள்ளிட்ட அவையூர் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். செந்தமிழ் நாடு என்னும் போதினிலே என்ப தேன் வந்து பாயுது காதினிலே, இது தமிழ்நாட்டின் பெருமை. தேனினும் இனியனர் செந்தமிழ் மொழியே, இது நம்முடைய தாய்மொழி தமிழின் பெருமை. மாடு கட்டி போரடித்தால் மாளாது சென்னல் என்று யானை கட்டி போரடித்த பண்டை தமிழ்நாடு என்பது நம்முடைய வேளாண்மையினுடைய வரலாற்று பெருமை. இப்படியெல்லாம் பெருமைக்குரிய இந்த தமிழ் மண்ணிலே தான் வாழக்கூடிய மக்கள் மேம்பட, மண் செழிக்க, மொழி காக்க ஆண்டுதோறும் வரவு செலவு திட்ட நிதிநிலை அறிக்கை சமர்ப்பிக்கப்படுகிறது. அந்த அடிப்படையில் இந்த ஆண்டு 2025-26 ஆண்டுக்கு நம்முடைய மாண்பு நிதியமைச்சர் அவர்களால் தாக்கல் செய்யப்பட்ட இந்த வரவு செலவு திட்டத்தின் மேலே பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பிலே சிலவற்றை நான் இங்கே கூற விரும்புகிறேன். வள்ளுவ பெருமானார் ஆண்டு 2056. அப்பொழுதே சொன்னார், அரசினுடைய வரவு செலவு திட்டத்தை பற்றி என்ன நினைத்தாரோ தெரியவில்லை, இயற்றலும் ஈட்டலும் காத்தலும் காத்த வகுத்தலும் வல்லது அரசு என்று அன்றே குறிப்பிட்டார். அப்போ திட்டமிட்டு வருவாயை பெருக்குவது, பெருக்க வருவாயை பாதுகாப்பது, அதை சரியாக பகிர்ந்து செலவிட்டு மக்களை மேம்படுத்துவது என்பதுதான் இதனுடைய பொருள். அந்த அடிப்படையிலே தான் இந்த தமிழ்நாட்டில் இருக்கிற 7.22 கோடி மக்களுக்கு இந்த வரவு செலவு திட்டம் முறையாக பயன்படுகிறதா என்பதை சுட்டி பார்க்க விரும்புகிறோம். பொதுவாக வரப்புயர நீர் உயரும், நீர் உயர நெல் உயரும், நெல் உயர குடி உயரும், குடிய உயர கோல் உயரும், கோல் உயர கோன் உயர்வான். இதுதான் அரசனுடைய பெருமை. அந்த அடிப்படையில் தான் இந்த நிதிநிலை அறிக்கையை நாம் இங்கே பார்க்கிறோம். குறிப்பாக ஒரு நிதிநிலை அறிக்கை தாக்கல் செய்யப்படுவதற்கு முன்பு ஒரு சில மாநிலங்களில் அல்லது நடுவண் அரசு நாடாளுமன்றத்தில் 3 அறிக்கைகளை தாக்கல் செய்கிறது. ஒன்று பொருளாதார ஆய்வறிக்கை. இந்த ஆண்டு நமது தமிழ்நாட்டுடைய பொருளாதாரம் எந்த அளவில் இருக்கிறது என்பது குறித்து பொருளாதார ஆய்வறிக்கை வெளியிடுவது வழக்கம். அந்த அடிப்படையில் நம்முடைய தமிழ்நாடு அரசு இந்த ஆண்டு பொருளாதார ஆய்வறிக்கை வெளியிட்டிருக்கிறது. இதை நான் பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பிலே நெஞ்சார வரவேற்கிறேன். இது தேவை. அதை போல கடந்த ஆண்டு தாக்கல் செய்யப்பட்ட நிதிநிலை அறிக்கை அதனுடைய பொருளாதார பின்னணி மக்கள் மத்தியில் எந்த அளவுக்கு சென்றடைந்திருக்கிறது, எப்படி நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது, அது ஆக்ஷன் டேக்கன் ரிப்போர்ட் என்று சொல்கிறார்கள்.
அந்த நடவடிக்கை எடுக்கப்பட்ட அறிக்கை, போன ஆண்டு தாக்கல் செய்யப்பட்ட நிதிநிலை அறிக்கை எந்த அளவுக்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது என்ற அந்த அறிக்கையை தாக்கல் செய்ய வேண்டும். அடுத்தது, தாக்கல் செய்யப்பட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்ட அறிக்கை மக்களுக்கு என்ன விளைவுகளை ஏற்படுத்தியிருக்கிறது, என்ன தாக்கங்களை ஏற்படுத்தியிருக்கிறது என்று இந்த அவுட்கம் பட்ஜெட் என்று சொல்கிறார்கள்.
நல்லா தான் பேசினுக்கிறீங்க. மாண்புமிகு துணை பேரவைத் தலைவர்களே, சென்ற ஆண்டு நிதிநிலை நீங்கள் பணம் ஒதுக்கினீர்கள், அது செலவு செய்யப்பட்டிருக்கிறது, மக்கள் மத்தியிலே என்ன தாக்கம் ஏற்பட்டிருக்கிறது என்று அதையே நீங்கள் வெளிப்படுத்த வேண்டும் அறிக்கையின் மூலமாக என்று ஒரு நல்ல கருத்தான் சொல்லியிருக்கீங்க. அது அறிக்கை மூலயமா வெளியிடுத்த முடியாது. செலவு செய்கிறத வரவு செலவு பண்ண முடியும். அவுட்கம்ன்றதை மக்கள் மத்தியில் போகிற திட்டம் என்கிற காரணத்தினால் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் மாதம் 3 மாவட்டங்களுக்கு அவர் செல்லுகிற பொழுது மக்களுடைய ஆர்வத்தை பார்க்கிற பொழுதே இந்த அரசு முறையாகத்தான் மக்களை தேடி நலன்களை செய்திருக்கிறது என்பது வெளிப்படையாக தெரிகிறது. அதுதான் அவுட்கம்.
மாண்பு நிதியமைச்சர்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, மாண்புமிகு உறுப்பினர் அண்ணன் மணி அவர்கள் ஒரு நல்ல கருத்தை தான் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். ஆக்ஷன் டேக்கன் ரிப்போர்ட்டில் என்ன வந்திருக்குன்னு, குறிப்பாக அது அவுட்கம் என்ன வருது என்பதை ஒரு அவுட்கம் பட்ஜெட் என்கின்ற வகையில் நீங்கள் தெரிவிக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறீர்கள். நம்முடைய பிளானிங் கமிஷன், நம்முடைய திட்டக்குழு ஏற்கனவே நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் கொடுத்திருக்கக்கூடிய அந்த விடியல் பயணம், இந்த விடியல் பயணம் இன்றைக்கு தமிழ்நாட்டு மகளிரிடத்திலே ஒரு மிகப்பெரிய ஒரு குறிப்பிடத்தக்க தாக்கத்தை உருவாக்கியிருக்கிறது. அந்த தாக்கம் குறித்து இந்த திட்டம் எந்த அளவிற்கு மகளிருக்கு சரியான வகையிலே பயன்பட்டிருக்கிறது என்பதை குறித்து ஒரு விரிவான ஆய்வையும் அவர்கள் செய்து அதற்கான அறிக்கையும் அவர்கள் தந்திருக்கிறார்கள். அதனுடைய அடிப்படையில் தான் நிதிநிலை அறிக்கையிலே கூட நாங்கள் சொல்லியிருக்கிறோம். இது என்ன ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கிறது, எத்தனை கோடி மகளிர் இன்றைக்கு அதிலே பயணம் செய்கிறார்கள், அதன் வாயிலாக இந்த மகளிர் இந்த பயணம் செய்வதன் வாயிலாக ஒரு மகளிர் ஒரு பெண்ணுக்கு ஏறத்தாழ 888 கோடி ரூபாய் அவர்களுடைய வாழ்நாளில் அவர்களுடைய பயணங்களில் ஒரு வருடத்திற்கு அவர்கள் அதை மிச்சப்படுத்துகிறார்கள். இந்த தொகை வேறு பல விஷயங்களுக்கு அவர்கள் எப்படி செலவழிக்க முடியும் என்கின்ற வகையிலும் தெரிவித்திருக்கிறார்கள். அதே போல புதுமை பெண் திட்டத்தின் கீழே எத்தனை கோடி மகளிர் இன்றைக்கு பெண்கள் உயர்கல்வி பெறக்கூடிய வாய்ப்பை பெறுகிறார்கள், இதன் வாயிலாக எத்தனை பேர் புதிய நம்முடைய உயர்கல்வி பெறக்கூடிய அந்த வாய்ப்பு எத்தனை பேருக்கு வந்திருக்கிறது. அதே போல் காலை உணவு திட்டம், இந்த காலை உணவு திட்டத்தை மாண்புமிகு முதலமைச்சர் கொண்டு வந்ததுக்கு பிறகு தொடக்கப்பள்ளியில் சேரக்கூடிய அந்த குழந்தைகளுடைய எண்ணிக்கை சதவீதம் எந்த அளவுக்கு உயர்ந்திருக்கிறது என்று நாம் அறிவித்திருக்கக்கூடிய மூன்று மிக முக்கியமான திட்டங்களை நம்முடைய பிளானிங் கமிஷன் ஏற்கனவே இதை ஆய்வு எடுத்துக்கொண்டு அவுட்கமாகவும் அது இம்பேக்டாகவும் ஏற்கனவே தந்திருக்கிறார்கள். மற்றபடி தொடர்ச்சியான திட்டங்களை குறித்து நீங்கள் சொல்லக்கூடிய கருத்து நல்ல கருத்து என்பதை நான் தெரிவிக்கிறேன்.
மொத்த மூலதன செலவு 57,237 கோடி என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது.
இது கடந்த ஆண்டை விட ஏறக்குறைய 22.25 விழுக்காடு கூடுதல். இது வரவேற்கக்கூடியது, ஒரு நல்ல நிலைக்கு அறிகுறி என்பதை நான் ஒப்பிட்டு பார்க்கிற அதே வேளையில் கடந்த ஆண்டு சொல்லப்பட்டதையும் நாம் கோடிட்டு பார்க்க விரும்புகிறோம். கடந்த ஆண்டு 2024-25 மொத்த வருவாய் வரவு 2,99,000 கோடி என்று இலக்கு நிர்ணயிக்கப்பட்டு இதில் 2,93,906 கோடி வருவாய் ஈட்டியுள்ளது. ஆக இலக்கை விட 500 கோடி தான், 5000 கோடி தான் குறைவு. இது ஒரு நல்ல நிதிநிலை மேலாண்மைக்கு அறிகுறி என்பதை நான் இங்கே பெருமையோடு சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். அதே போல மொத்தம் செலவினங்கள் 3,48,280 கோடி. இதில் 3,40,374 கோடி குறைக்கப்பட்டுள்ளது. இது குறைவு என்பது 8,000 கோடி தான். இதுவும் நல்ல முன்னுதாரணம், நல்ல அறிகுறி என்பதை நான் இங்கே சுட்டிக்காட்டி இது நிதி மேலாண்மைக்கு ஒரு நல்ல அறிகுறி என்பதை மீண்டும் நான் இங்கே வரவேற்க கடமைப்பட்டிருக்கிறேன். அதே போல் இந்த ஆண்டு கல்விக்கு 56, பள்ளிக்கல்வி உயர்கல்வி ரெண்டு சேர்த்து 55,261 கோடி, நகர்ப்புற வளர்ச்சிக்கு 34,396 கோடி, ஊரக வளர்ச்சிக்கு 29,465 கோடி, மக்கள் நல்வாழ்வுக்கு 21,906 கோடி, நெடுஞ்சாலைத்துறைக்கு 20,722 கோடி, எரிசக்திக்கு 21,171 என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ இந்த நிதி ஆதாரங்களை அறிவிக்கிற நேரத்தில் இன்னும் சில துறைகளுக்கு கூடுதலாக ஒதுக்கீடு செய்திருந்தால் தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சிக்கு மூலதன செலவுக்கு கூடுதலாக இருக்கும் என்ற கருத்தையும் நான் இங்கே வலியுறுத்தி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அதே நேரத்தில் கடந்த ஆண்டும் இந்த ஆண்டும் நிதிநிலை அறிக்கை சொல்லப்பட்டதை பார்க்கும் பொழுது மாண்புமிகு முதலமைச்சர் அவருடைய காலை உணவு திட்ட விரிவாக்கம், மகளிர் உரிமைத் தொகை விடுபட்டவர்களுக்கு வழங்குதல், விளையாட்டுத்துறைக்கு மேம்பாடு செய்திட கூடுதல் நிதி ஒதுக்கீடு, கூடுதலான நெடுஞ்சாலைகள் அமைத்தல், மருத்துவர்கள் தேவையான அளவிற்கு நியமனம் செய்தல், பள்ளி கல்விக்கு கூடுதல் நிதி, காஞ்சிபுரம் புற்றுநோய் ஆராய்ச்சி மருத்துவமனை மேம்பாடு என்று பல நல்லவைகள் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அப்படி பார்க்கிற வேளையில் இந்த அறிக்கையில் சொல்லப்பட்டிருப்பதில் மிக முக்கியமானது உலகின் பொதுமறை என்று போற்றப்படுகிற திருக்குறள் உலகில் 45 மொழிகளில் மொழிபெயர்க்கப்படும், அதற்கான நிதி ஒதுக்கீடு என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது.
ஆக உலகின் ஐநா சபையால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட 193 நாடுகளில் 45 மொழிகள் என்று சொன்னால் ஏறக்குறைய உலகிலேயே அதிகமான நாடுகளுக்கு செல்லும். ஆங்கிலம் பேசக்கூடிய நாடுகளின் எண்ணிக்கை ஏராளம். ஆக இதை பார்க்கின்ற பொழுது உலகிலேயே தமிழால் திருக்குறள் திருவள்ளுவரால் அறிவிக்கப்பட்ட இந்த திருக்குறள் நூல்தான் உலகின் முதல் மொழி, மூத்த மொழி என்பதை நிரூபிக்கக்கூடிய வகையில் அரசு இதை ஏற்படுத்தியிருக்கிறது என்பதை நான் பெருமையோடு எண்ணி பார்க்கிறேன். அடுத்த 5 ஆண்டுகளில் ஆண்டுக்கு 100 நூல்கள் ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்க 10 கோடி ஒதுக்கீடு. இதுவும் முக்கியமான அம்சமாகவே பார்க்கிறோம். அடுத்தது தமிழ் வளர்ச்சி பற்றி அரசின் இந்த நிதி அறிக்கையில் குறிப்பிடப்பட்டிருக்கு, சொல்லப்பட்டிருக்கிறது. தமிழ் வளர்ச்சிக்கு முக்கியத்துவம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. உலகில் யாராக இருந்தாலும் சரி, தாய்மொழி மிக மிக முக்கியமானது. இது உயிரணை மொழி என்று சொல்லுகிறோம். ஒரு மனிதன் திடீரென்று இரவு நேரத்தில் உளறுகிறான் அல்லது இரவு நேரத்தில் தாக்குகிறான் என்று சொன்னாலும் கூட, பல மொழிகளவனை கற்றவனாக இருந்தாலும் கூட அவன் உளறுவதும் அலறுவதும் தாய்மொழியிலே தான். அடித்தா சரி ஐயோ அம்மான்னு தான் சொல்கிறான். இப்போ தாய்மொழி தான் மிக முக்கியமானது. இப்போ தாய்மொழி பாடத்தை நம்முடைய தமிழ்நாட்டில் பள்ளிக்கூடங்களில் தனியார் பணிகளில் கற்றுக் கொடுப்பது இல்லை என்ற வேதனை தான்.
நீங்கள் மாண்புமிகு உறுப்பினர் அண்ணன் மணி அவர்கள் உரையாற்றுகிற போது மொழிக் கொள்கை குறித்து ஆய்வதற்காக நீதியரசர் முருகேசன் அவர்கள் தலைமையிலே ஒரு குழு அமைக்கப்பட்டிருப்பதாக சொன்னீர்கள். நான் அதில் சிறு விளக்கம். அது மொழிக் கொள்கைக்காக ஆயப்பட்டிருக்கக்கூடிய கமிட்டி அல்ல, அது ஸ்டேட் எஜுகேஷன் பாலிசி, மாநில கல்விக்குழுவுக்காக அது அமைக்கப்பட்டிருப்பது. மொழிக் கொள்கையை பொறுத்தமட்டில் இந்த அரசு திடமாகவும் உறுதியாகவும் இருக்கிறது. இருமொழி கொள்கைதான் இந்த அரசனுடைய கொள்கை. பேரறிஞர் அண்ணா அவர்கள், தலைவர் கலைஞர் அவர்கள், இன்றைக்கு நம்முடைய மாண்பு முதலமைச்சர் என்று இந்த வரிசையில் இருமொழி கொள்கை தான் இந்த அரசினுடைய திடமான கொள்கை. எனவே இதையெல்லாம் ஆராய்வதற்கு ஒரு கமிட்டியை போட வேண்டிய அவசியமே எந்த காலத்திலும் இந்த அரசாங்கத்திற்கு ஒருபோதும் கிடையாது என்பதை நான் தெரிவிப்பேன். அதே போல் நீங்கள் பேசுகிற போது தமிழ்மொழி கட்டாய பாடமொழியை பற்றி சொன்னீர்கள். அந்த சட்டம் இங்கே வருகிற போது அந்த அவையிலே நீங்களும் நான் தான் அதை குறித்து கருத்துக்களை இருவரும் தான் அன்றைக்கு நாம் பரிமாறிக்கொண்டோம் என்கிற நினைவுகள் எனக்கு உண்டு. தமிழ்நாட்டிலே தமிழை ஒரு பாடமொழியாக கூட படிக்க முடியாமல் ஒருவர் பட்டப்படிப்போ அதற்கு மேற்படிப்புக்கோ சென்று முடியும் என்கின்ற ஒரு அவலநிலையை மாற்ற வேண்டும் என்பதற்காகத்தான் மாண்புமிகு முதலமைச்சர், அன்றைய தினம் இருந்த முதலமைச்சர் தலைவர் கலைஞர் அவர்கள் 2006 ஆட்சிக்கு வந்தவுடன் உடனடியாக அந்த சட்ட முன்வடிவை கொண்டு வந்தார். அன்றைக்கு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக அந்த சட்ட முன்வடிவை இந்த அவையிலே ப்ரப்போஸ் செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பை நான் அன்றைக்கு பெற்றேன். இன்னும் கூட சொல்ல வேண்டுமென்றால் பயிற்று மொழியாக வர வேண்டும் என்கின்ற அவருடைய கனவு நீதிமன்ற நடவடிக்கையினால் தடைப்பட்டதற்கு பிறகு பாடமொழியாவது தமிழ் வர வேண்டும் என்கின்ற உணர்வோடு தலைவர்கள் கொண்டு வந்தார்கள். அது உயர்நீதிமன்றத்திற்கு சென்று உச்சநீதிமன்றத்திற்கும் அந்த வழக்கு சென்று அந்த உச்சநீதிமன்றத்திலேயே நாம் அதற்கு சாதகமான தீர்ப்புகளை அன்று பெற்று அந்த சட்ட முன்வடிவு நிலைநிறுத்தப்பட்டது. அதுதான் வரலாறு. அதற்கு பிறகு பற்காலங்களிலே இது கலைஞர் அவர்கள் ஆட்சி பொறுப்பில் இருக்கக்கூடிய காலகட்டம் வரை அது இருந்தது. அதற்கு பிறகு பல்வேறு சூழ்நிலையில் உருவாகி இருக்கிறது. அது குறித்த வழக்குகள் இன்றைக்கு இருக்கிறது. அதை நாம் நீங்கள் தெரிவித்ததைப் போல அந்த வழக்குகளை நாம் மேற்கொள்வோம்.
மாண்புமிகு வனத்துறை அமைச்சர்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு கலைஞர் அவர்கள் எதிர்க்கட்சித் தலைவராக இருக்கிற பொழுதே புதிய கல்விக் கொள்கை கொண்டு வந்த பொழுது திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பில் தளபதி எல்லாம் உள்ளடங்கிய ஒரு குழுவையே நியமித்து அதை எதிர்க்க வேண்டும் என்று பல்வேறு தீர்மானங்களையும் நிறைவேற்றி அனுப்பியிருக்கிறோம். ஆகவே இந்த புதிய கல்விக் கொள்கை 3வது, 5வது, 8ஆம் வகுப்புகளிலெல்லாம் பொதுத் தேர்வு கொண்டு வரப்பட வேண்டும் என்பதையும் பல்வேறு கருத்துக்களையும் எதிர்த்து நாங்கள் அப்பொழுதே அறிக்கையும் கொடுத்திருக்கிறோம். அதைத்தான் இன்று தமிழக முதலமைச்சர் அவர்கள் மிக தெளிவாக புதிய கல்விக் கொள்கையாக இருந்தாலும் மொழிக் கொள்கையாக இருந்தாலும் அதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று அறிவித்திருக்கிறார். நிதி குறைந்தாலும் நாங்கள் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று அறிவித்திருப்பவர் தான் நம்முடைய தமிழக முதலமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு முதலமைச்சர்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு உறுப்பினர் GK மணி சொல்வது போல ஸ்டேட் எஜுகேஷன் கமிட்டியை பொறுத்த வரைக்கும் அது நீதியரசர் முருகேசன் வந்து அரசிடம் ஒப்படைத்தது உண்மைதான், மறுக்கல. அது பரிசீலனையில் இருக்கிறது.
மாண்புமிகு வனத்துறை அமைச்சர்.
பேரவைத் தலைவர் அவர்களே, தமிழ் வழியிலே பயிற்றுவிக்க வேண்டும் என்று சொன்னார். முதன் முதலாக பேரறிஞர் அண்ணா இருக்கிற பொழுதுதான், அப்பொழுது இங்கிலீஷ் மீடியம் மட்டும்தான் கல்லூரிகளிலே இருந்தது. அறிவியல் பாடங்களில் தமிழ் வழியிலும் படிக்கலாம் என்று கொண்டு வந்தவர் பேரறிஞர் அண்ணா அவர்கள். தலைவர் கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக வந்ததற்கு பிறகு அறிவியல் பாடங்கள் மட்டுமல்ல, கலைப்பாடங்களிலும் தமிழிலே படிக்கலாம் என்று கொண்டு வந்தவரும் கலைஞர் தான். அது மட்டுமல்ல, தமிழ் வழியிலே படிக்கிற மாணவர்களை உற்சாகப்படுத்த வேண்டும் என்பதற்காக 500 ரூபாய் மானியமாக கொடுத்தவரும் தலைவர் கலைஞர் தான். அதே போல் கலைஞர் மீண்டும் வந்த பிறகு பொறியியல் கல்லூரிகளிலே கூட தமிழ் வழியிலே படிக்க வேண்டும், தமிழ் பாடத்தை கட்டாயமாக படிக்க வேண்டும் என்பவரும் கலைஞர் தான். ஆகவே இன்று ஒன்றிய அரசு நடத்துகிற பள்ளிக்கூடங்களில் தான் தமிழகத்திலே தமிழ் இல்லாமல் இருக்கிறதே தவிர அதை நீங்களும் அவர்களோடு சேர்ந்து சொன்னீர்கள் சரியாக இருக்கும். தமிழ் வழியில் நடத்த வேண்டும் என்பதுதான் நம்முடைய தமிழக முதலமைச்சர் அவர்களும் இந்த திராவிட மாடல் ஆட்சியினுடைய நோக்கம். ஆகவே தமிழும் வேண்டும், இன்டர்நேஷ்னல் லாங்குவேஜ் என்ற அடிப்படையிலே ஆங்கிலமும் வேண்டும். அதைத்தான் பக்கத்திலே இருக்கிற முதலமைச்சர் கூட தமிழகத்திலே இருப்பவர்கள் ஆங்கிலம் அதிகம் படித்ததனால் பல்வேறு நாடுகளிலே வேலை செய்கிறார்கள். அதற்குத்தான் அடிக்கடி சொல்கிற உதாரணம், அண்ணா சொன்னார், பெரிய ஓட்டை சின்ன ஓட்டை. பெரிய ஓட்டை நுழைவது ஆங்கிலம் இருக்கிற பொழுது சின்ன ஓட்டை இந்தி எதற்கு, குட்டி நுழைவதற்கு என்று சொன்னவர் பேரறிஞர் அண்ணா அவர்கள். அந்த அடிப்படையிலே நமக்கு தமிழ் தாய்மொழி, ஆங்கிலம் இன்டர்நேஷ்னல் லாங்குவேஜ் என்ற அடிப்படையில் இருமொழி கொள்கையிலே நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இன்றும் மிகவும் தீவிரமாக அதை பின்பற்றி வருகிறார் என்பதை நாடறியும்.
பேரவைத் தலைவர் அவர்களே, அன்றைய முதலமைச்சராக இருந்த முத்தமிழர் கலைஞர் அவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள். ஏற்றுக்கொண்டு நடைமுறைக்கு கொண்டு வந்தார்கள். 1ஆம் வகுப்பில் முதல் அடுத்த ஆண்டு அடுத்த ஆண்டே இருந்தார்கள். இடையில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டது. அம்மையார் புரட்சி தலைவி அவர்கள் வந்தார்கள். அவர்களும் அறிவியல் தமிழ் என்று கொண்டு வந்தார்கள். அப்படி ஆட்சிகள் மாறினாலும் கூட தமிழுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிற நிலை இருந்தாலும் கூட மொழி சிறுபான்மை பள்ளிகள் எல்லாம் சேர்ந்து நீதிமன்றம் சென்றார்கள். உயர் நீதிமன்றம் நல்ல தீர்ப்பை வழங்கியது. மேல்முறையீடு செய்தார்கள். அந்த மேல்முறையீட்டு மனு இன்று வரையில் இருக்கிறது. இங்கே மாநில மொழிக் கொள்கையை உருவாக்குவதற்கு நீதியரசர் முருகேசன் அவர்கள் தலைமையில் குழு அமைக்கப்பட்டது. நீதியரசர் முருகேசன் அவர்கள் அரசுக்கு அறிக்கை கொடுத்து விட்டார்கள். இந்த சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு, சமூக நீதி என்பது தமிழ்நாட்டின் தான் தொட்டில் என்றும் தமிழ்நாட்டின் தான் பிறப்பிடம் என்றும் போற்றி கொண்டிருக்கிறோம். நீதி கட்சி காலம், பெரியார் காலம், பெருந்தலைவர் காலம், அதற்கு தொடர்ந்து ஆட்சி செய்த முத்தமிழரின் கலைஞர், புரட்சி தலைவி காலம் என்று பார்த்தால் ஒவ்வொரு ஆட்சி காலத்திலேயும் சமூக நீதிக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்போ இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு தான் இந்த சமூக நீதிக்கு அடித்தளமாக அமையும். எந்த அடிப்படையில்? ஆகவே அந்த கணக்கு புள்ளிவிவரங்கள் இல்லாமல் செய்ய முடியாது.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, சமூக நீதியை போற்றி பாதுகாத்து தமிழ்நாட்டில் இருக்கின்ற அனைத்து சமுதாய மக்களுக்கும் இடஒதுக்கீட்டை தந்த முதலமைச்சர், முன்னாள் முதலமைச்சர் முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் என்பதை தெரிவித்துக் கொண்டு, அந்த வழியில் ஆட்சி நடத்துகின்ற மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தொடர்ந்து சமூக நீதியை போற்றி பாதுகாத்து வருகிறார். ஜாதிவாரி கணக்கெடுப்பை பொறுத்த வரைக்கும் அது ஒன்றிய அரசு தான் எடுக்க வேண்டும். காரணம் என்னவென்று கேட்டால், சென்சஸ் ஆக்ட் மத்திய ஒன்றிய அரசின் கீழ் இருக்கிறது. அப்படி இருக்கின்ற பொழுது கடைசியாக மக்கள் தொகை எடுக்கப்பட்டது 2011. இப்பொழுது 2021 மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுக்கப்பட்டிருக்க வேண்டும். ஆனால் 4 ஆண்டுகளையும் கடந்து ஒன்றிய அரசாங்கம் மக்கள் தொகை கணக்கெடுப்பை எடுக்கப்படாமல் இருக்கிறது. அந்த அடிப்படையில் நமது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் 20/10/2023 அன்று தேசிய மக்கள் தொகை கணக்கெடுப்புடன் ஜாதிவாரி கணக்கெடுப்பையும் சேர்த்து எடுக்க வேண்டும் என மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் மாண்புமிகு இந்திய பிரதமர் அவர்களுக்கு கடிதம் எழுதியிருக்கிறார். அதே மாதிரி ஒன்றிய அரசு ஜாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பினை நடத்த வேண்டும் என தமிழ்நாடு சட்டமன்ற பேரவையில் 26/6/2024 அன்று ஒருமனதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. அதனை மேற்கொண்டு 26/6/2024 அன்று மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் மாண்புமிகு இந்திய பிரதமர் அவர்களுக்கு தமிழ்நாடு சட்டமன்ற பேரவையில் இயற்றப்பட்ட தீர்மானத்தை வலியுறுத்தியும் கடிதம் எழுதியிருக்கிறார். ஆகவே காலம் தாழ்த்துவது ஒன்றிய அரசாங்கம் மக்கள் தொகை கணக்கெடுப்போடு ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்தால் நீங்கள் கேட்கின்ற கேள்விகளுக்கு அத்தனைக்கும் விடை கிடைத்துவிடும். உங்கள் கூட்டணி இருக்கின்ற பாஜகவிற்கு வலியுறுத்தி தேசிய மக்கள் தொகை கணக்கெடுப்போடு ஜாதிவாரி கணக்கெடுப்பை எடுக்க வலியுறுத்துவீர்களா என்பதை மாண்புமிகு பேரவைத் தலைவராக மாண்புமிகு உறுப்பினர்களுக்கு கேட்டுக்கொள்கிறேன்.
சர்வே எடுக்கிற வேலை தான் நம்ம செய்ய முடியும். சென்சஸ் எடுப்பதற்கு ஒரு துறை மத்திய ஒன்றிய அரசிட்ட இருக்கு. எதற்கு அந்த துறை இருக்குது? அவர்கள் தான் இந்த பணியை செய்ய வேண்டும். மீண்டும் மீண்டும் நாம் ஏற்கனவே நம்முடைய அதிகாரத்தை எல்லாம் என்க்ரோச் பண்ணிட்டு இருக்கிறாங்க. மருத்துவ கல்வியிலிருந்து பள்ளி கல்வியிலிருந்து எல்லா இடங்களிலும் உள்ளே வந்து கொண்டிருக்கிறார்கள். நம்ம எதை செய்தாலும் எதிர்வினையாற்றுகின்ற வேலையை தான் அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். இது அவர்கள் செய்ய வேண்டிய வேலை, அவர்கள் தான் செய்ய வேண்டும். பல்வேறு மாநிலங்களை சேர்ந்த தலைவர்களும் ஒன்றிய அரசை வலியுறுத்தி கொண்டிருக்கிறார்கள். நாம் ஒன்றிய அரசை தான் வலியுறுத்தி இதை செய்ய வைக்க வேண்டும்.
மாண்புமிகு வீட்டு வசதித்துறை அமைச்சர்.
மாண்பு பேரவைத் தலைவர் அவர்களே, ஒன்பதாவது அட்டவணையில் சேர்த்ததே தவறு என்றுதான் நீதிமன்றத்திலே அந்த வழக்கு இப்பொழுது நிலுவையில் இருக்கிறது. காரணம், அப்பொழுது நாடாளுமன்றத்தில் அவர்கள் கொண்டு வந்த அந்த தீர்மானம் நமக்கு எதிராக இருந்த காரணத்தால் அதற்கு பின்னாலே அந்த 9வது அட்டவணையிலே சேர்க்க வேண்டும் என்று சொல்லி நம்முடைய மாநில அரசினுடைய சார்பாக அதை கொண்டு போய் சேர்த்த பொழுது உச்சநீதிமன்றம் என்ன சொல்லியது என்றால், நீதிமன்றத்திலே வழக்கு நிலுவையில் இருக்கிற பொழுது நீங்கள் 9வது அட்டவணையிலே சேர்ப்பதை ஏற்க முடியாது என்று சொன்ன காரணத்தால் இப்பொழுது அது நீதிமன்றத்திலே இருக்கிறது. ஆனால் அதே நேரத்தில் நீதிமன்றத்திலே ஒரு வேண்டுகோள் வைத்தோம். இது முடிவு வருகிற வரை அந்த 69% நிரப்பிக்கொள்வதற்கு அனுமதி கொடுக்க வேண்டும் என்று நாம் கேட்டோம். அதற்கு கூட அவர்கள் என்ன செய்தார் என்று சொன்னால், 50% கணக்கிட்டு அதற்கு மேலே வருவதற்கு கூடுதலாக இடத்தை நீங்கள் உருவாக்கி அதற்கு கொடுங்கள் என்று எம்பிபிஎஸ்க்கு அந்த மாதிரி ஒரு திட்டத்தை சொன்னார்கள். எனவே அப்படித்தான் இருக்கிறத ஒழிய அதில் ஒரு தெளிவான முடிவு அதில் இல்லை.
மாண்புமிகு உறுப்பினர் GK Mani.
அது திருக்குறளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிற அந்த வேளையில் நான் மாண்பு முதலமைச்சர் அவர்களையும் இந்த அவையும் கேட்டுக்கொள்வதெல்லாம், எதிர்க்கட்சியை கேட்டுக்கொள்வதெல்லாம், ஒட்டுமொத்தமாக திருக்குறள் தேசிய நூலாக அறிவிக்கப்பட வேண்டும் என்ற ஒரு தீர்மானத்தை இங்கே சட்டமன்றத்தில் நிறைவேற்ற வேண்டும் என்று நான் உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அதே நேரத்தில் தமிழ் கட்டாய பாடமாக்குவதற்கு அதற்கும் ஒரு சட்டத்தை கொண்டு வர வேண்டும். நீதிமன்றத்திலே காரணம் காட்டிக்கொள்ளாமல் உச்ச நீதிமன்றத்திற்கு ஒரு நல்ல தீர்ப்பை பெறுவதற்கு கட்டாயம் அதை சட்டமாக்க வேண்டும் என்று இங்கே நான் அன்போடு கேட்டுக்கொள்ள. தருமபுரி மாவட்டம் என்பது மிகுந்த பின்தங்கிய மாவட்டம். ஒகேனக்கல் பகுதியிலிருந்து தருமபுரி வாழ்வாதார திட்டமான இந்த காவிரி உபரிநீர் திட்டத்தை நிறைவேற்ற வேண்டும். முதலமைச்சர் அவர்கள் நல்ல மனசு வச்சு தருமபுரி கிருஷ்ணகிரி மாவட்டங்களுக்கு இரண்டாம் ஒகேனக்கல் கூட்டுக்குடிநீர் திட்டம் 7878 கோடியில் அறிவிச்சிருக்கீங்க. அதுதான் புளோரைடு என்ற நச்சுத்தன்மை போக்குவதற்கான திட்டம். அந்த திட்டத்தை விரைந்து நிறைவேற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இப்போ ஒசூரை தொழில் வழிச்சாலையை அறிவிச்சிருங்க, வரவேற்கக்கூடியது. அதோடு தருமபுரி பின்தங்கிய மாவட்டம் பக்கத்தில் இருக்குது. சிப்காட் நிலமெல்லாம் கையகப்படுத்தப்பட்டு தயார் நிலையில் இருக்குது. அங்கே தொழிற்சாலை தொடங்குவதற்கு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதே போல் பெண்ணாகரம் தொகுதி ரொம்ப பின்தங்கிய பகுதி, காடு மேடுகள் மலை நிறைந்த பகுதி. அதன் மாண்பு வருவாய்த்துறை அமைச்சரிடத்திலும் கோரிக்கை வைத்திருக்கிறேன். ஏரியூர் ஒரு வட்டமாக அறிவிக்கப்பட வேண்டும். அதே போல் நிறைய கோரிக்கைகள்லாம் நான் எழுதி கொடுத்துட்றேன். இன்னொன்று, இன்றைக்கி தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா துறைகள்லையும் அரசு பணியிடங்கள் காலியாக இருக்குது. அது நிரப்ப வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். ஆசிரியர்களில் பகுதி நேர ஆசிரியர்கள், கல்லூரி விரிவுரையாளர்கள், அவங்க கோரிக்கை நிறைவேற்றப்படணும். எல்லா பள்ளிகள்லையும் கல்லூரிகளிலும் காலியிடங்கள் இருக்குது. போக்குவரத்து கழக ஊழியர்கள், பணியாளர்கள், மின்வாரிய ஊழியர்கள், இதெல்லாம் நீங்கள் அவங்க கோரிக்கை நிறைவேற்ற வேண்டும் என்று கேட்டு, அதே நேரத்தில் இந்த கல்வி கடனை ரத்து செய்யணும். இப்போ மகளிர் சுய உதவி குழுக்கு நிறைய கடன் கொடுத்துக்கிட்டு இருக்கிறீங்க. நல்ல வளர்ச்சி, மிகப்பெரிய வளர்ச்சி, அது வரவேற்கிறோம். அதே அவங்க மகளிர் எதிர்பார்க்குறதெல்லாம் எங்கள் கடனையும் தள்ளுபடி பண்ணால் பரவாயில்லமேன்னு கேட்குறாங்க. மகளிர் சுய உதவி குழு கடன் தள்ளுபடி செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்ளக்கூடிய நிலை உருவாகி இருக்கிறது. அதையும் நிறைவேற்ற வேண்டும் என்று அன்போடு கேட்டு, இங்கே ஒட்டுமொத்தமாக சட்டமன்ற உறுப்பினர் பல பேர் என்னிடத்தில் வைத்த கோரிக்கை தொகுதி வளர்ச்சி ஆண்டினுடைய இறுதி நிதிநிலை அறிக்கை, சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியை 5 கோடியாக கூடுதலாக வழங்க வேண்டும் என்ற அந்த அன்பு வேண்டுகோளை வைத்து என்னுடைய தொகுதி கோரிக்கையெல்லாம் தங்களிடம் கொடுத்து விடுகிறேன். அதை பதிவேட்டிலே பதிவு செய்து கொள்ளுமாறு கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூற அமைகிறேன். நன்றி, வணக்கம்.
பதிவு செய்து கொள்ளப்படும். மாண்பு தொழில்துறை அமைச்சர்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு உறுப்பினர் அவர்கள், அருமையண்ணன் அவர்கள் இங்கே கேட்டதைப் போல தருமபுரி மாவட்டத்திற்கு தொழில் வளர்ச்சியை கொண்டு வந்து சேர்க்க வேண்டும் என்று கூறினார். மாண்புமிகு திராவிட நாயகன் அவர்களின் ஆட்சியில்தான் தமிழகத்தின் அனைத்து பகுதிகளுக்கும் பரவலாக்கப்பட்ட வளர்ச்சி உறுதி செய்யும் அந்த பணி மிக வேகமாக நடந்து கொண்டிருக்கிறது. தருமபுரியில் ஏறத்தாழ 1733 ஏக்கர் பரப்பளவு நிலம் எடுக்கப்பட்டு அங்கே என்வாயர்மெண்ட் கிளியரன்ஸ் எல்லாம் பெறப்பட்டு இங்கே முதல் கட்டமாக ஃபேஸ் 1 அங்கே 3 நிறுவனங்களுக்கு நில ஒதுக்கீடே செய்து முடிச்சாச்சு. வெகு விரைவில் இன்னும் பெரிய நிறுவனங்கள் அங்கே வரவிருக்கின்றன. ஏறத்தாழ இன்னொரு ஒரு 690 ஏக்கர், அதில் ஒரு 550 ஏக்கர் வந்து அரசு நிலமே இன்னும் கண்டறியப்பட்டுள்ளது. எனவே இன்னும் எக்ஸ்பான்ஷனுக்கே போயிட்டோம். முதல் கட்ட பணி ஆரம்பித்து நிறுவனங்களுக்கு ஒதுக்கீடு செய்யாச்சு. அடுத்த கட்டத்துக்கே அந்த வேகத்தில் அந்த பாய்ச்சலில் மாண்புமிகு திராவிட நாயகன் அவர்களின் அரசு இருக்கிறது.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, முத்தமிழறிஞர் கலைஞருடைய காலத்தில் தான் தமிழ்நாடு தமிழ் லேர்னிங் ஆக்ட் அப்படிங்கிறது 2009 நம்ம கொண்டு வந்தோம்.
அதன் பிறகு 2014 நீங்கள் சொன்ன மாதிரி ஸ்டேட் போர்டு அல்லாத மற்ற எல்லா பள்ளிக்கூடங்களுக்கும் தமிழ் என்பது கட்டாயப்படுத்தப்படும் என்று GO 145 வந்திருக்கு, ஏற்கனவே வந்திருக்கு. அதை நடைமுறைப்படுத்துகின்ற விதத்தில் அன்னைக்கு வந்து நம்முடைய தங்கந்தன சேனலுக்கெல்லாம் நல்லாவே தெரியும். அது ஒவ்வொரு காலகட்டத்தில் 2014-15 1ஆம் வகுப்பு 2ஆம் வகுப்பு, அடுத்த காலகட்டத்தில் அடுத்த கல்வியாண்டில் வந்து அது 6, 7 இப்படி தொடர்ந்து வந்து இந்த 2025 கட்டாயமாக 1ஆம் வகுப்புலேருந்து 10ஆம் வகுப்பு வரை படிக்கக்கூடிய மாணவர்கள் எந்த பள்ளிக்கூடத்தில் படித்தாலும் கண்டிப்பாக தமிழை படித்தாக வேண்டும் என்கின்ற ஒரு கட்டமைப்பை இப்போ கொண்டு வந்துட்டோம். அது மட்டும் இல்லாமல் இந்த சிபிஎஸ்சியை சார்ந்திருக்கின்ற தமிழ் டீச்சர்ஸை மட்டும் கடந்த ஆண்டு நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய வழிகாட்டுதலின்படி சிபிஎஸ்சி பள்ளியில் பணியாற்றி கொண்டிருக்கிற தமிழ் ஆசிரியர்களுக்கு என்று தனியாக ஒரு ரெஃப்ரெஷிங் கோர்ஸே, ஒரு புத்தாக்க ஒரு பயிற்சியையும் நம்முடைய பள்ளி கல்வித்துறை வழங்கியிருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் நான் நம்முடைய மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினருக்கு தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கேன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, ஏழை எளிய மக்களுக்கு வீட்டுமனை பட்டா போய் சேர வேண்டும் என்று நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தீவிரமாக நடவடிக்கை எடுத்து வருகிறார்கள். அந்த வகையில் தனியாக கடந்த அமைச்சரவை கூட்டத்துக்கு முந்தைய கூட்டத்தில் பிரத்யேகமாக இலவச வீட்டுமனை பட்டா, கட்டணமில்லாத வீட்டுமனை பட்டா கொடுப்பதற்காகவே கூட்டம் நடைபெற்றது. அதில் மாண்புமிகு வருவாய்த்துறை அமைச்சர் அவர் தலைமையில் ஒரு குழுவை அமைத்திருக்கின்றார்கள். மாண்புமிகு அமைச்சருடைய நம்முடைய மாண்புமிகு உறுப்பினருடைய கோரிக்கையெல்லாம் அதில் நிச்சயமாக பரிசீலனைக்கு எடுத்துக்கொள்ளப்படும்.